மக்களே, கல்யாண மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து வச்சாங்கப்பா அந்த வீட்டுக்குள்ளே. ஆக்சுவலாக அது பிக் பாஸ் டாஸ்க் கிடையாது, இவனுங்களே கொஞ்சம் ஃபன் பண்ணலாம், எப்படி பிக் பாஸ் அவர்கள் பெருசாக நமக்கு எதுவும் தர போகிறதில்ல, ஸோ அதனால் நம்மளா ஒரு ஸ்கோப்பை வந்து தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவனுங்களா ஒரு விஷயத்த ஆரம்பித்தானுங்க. ஆரம்பிச்சும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் போக போக ஃபுல் அண்ட் ஃபுல் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக டபுள் மீனிங்காக ரொம்ப கேவலமாக வந்துருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு நாலு பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கமருதினா இருக்கட்டும், அவருக்கு சப்போர்ட்டிவாக போயிருந்த அம்மாவாகிய பார்வதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் சுபியும் பிரஜனும் என்னையா பர்ஃபார்மன்ஸ் இது, வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. வேற லெவல், வேற லெவல். திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் ஒன்னோட ஒன்றா வந்து ஒட்டிக்கிட்டே கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணீராக வலிகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணியிருந்தாங்க பாருங்கள். சுபிக்ஷாவும் பிரஜனும் வேற லெவல் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவுடைய கேப்டன்சியில் இன்னைக்கு வந்து பிபி மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை அவங்களே கொண்டு வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் நல்லா பண்ணியிருந்தாப்புல. இன்னொரு பக்கம் நம்ம வினோத் இருக்கார்ல, அவர் அருமையாக வந்து பண்ணியிருந்தார். அரோரா சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சபரிநாதன்லாம் பிரித்து மேயிறாருங்க, செம்மையாக கவுண்டர் கொடுக்குறாருனால பயங்கரமாக கவுண்டர் கொடுக்குறாரு. அதெல்லாம் பார்க்கறதுக்கே செம்ம ஆச்சரியமாக வந்துருச்சு. ஓ, என்னையா இவ்வளோ திறமைகளை வச்சிருக்க, இதில் டெய்லி ஒரு அஞ்சு கா அஞ்சு காமெடி போட்டிருந்தா கூட, அஞ்சு கவுண்டர் போட்டிருந்தா கூட வேற லெவலில் இருந்திருப்பிய நீ, வெறித்தனமாக இருந்திருப்பிய அப்படின்ற மாதிரி நிஜமாகவே எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து அந்த குறும்படம் கூட பார்த்துருப்பீங்க சண்டே எபிசோடில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பாப்புல. ஒரு பக்கம் பார்வதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சபரிநாதன் தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோ காமெடி சென்ஸு, டைமிங் சென்ஸு எல்லாமே வந்து இருக்குது இந்த சபரிநாதனுக்கு. ஆனால் என்ன, கரெக்டாக இந்த ஸ்டேஜை பயன்படுத்திக்கலையோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. எனக்கு என்னென்னா இன்னொரு முக்கியமான விஷயம், காமெடி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி வந்த க விக்ரம் அவர்கள் காமெடி பண்ணால் பெருசாக சிரிப்பே வரமாட்டேங்குது. ஆனால் பாடகராக வந்த வினோத், கானா வினோத் இருக்கார்ல, அந்த ஆள் வந்து ஏதாவது காமெடி பண்ணாருன்னா பயங்கரமாக சிரிப்பு வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக வந்துருக்கு. இவனுங்க இவன் ஒரு ஆள் வந்து பீட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்தான், யார், நம்மளுடைய அம் எஃப்ஜே அவர்கள். ஆனால் அங்கே முழுமையாக இப்போ பீட் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது யாரா அப்படின்னா சுபிக்ஷா பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆட்களாக வந்து இருந்துட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது அந்த சுபிக்ஷாவுடைய மேட்ருக்கு வந்து போவோம். ஆக்சுவலாக சுபிக்ஷா வந்து ஒரு மீனவ பொண்ணு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அந்த கம்யூனிட்டியிலேருந்து தான் வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ நேத்தி கூட இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டிஸ்கஷனாக வந்து மாறினது. என்னென்னா, நீ எப்பவுமே வந்து அந்த கம்யூனிட்டி பின்னாடி ஒளிஞ்சிட்டே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்குது, அதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, வா வெளியே வா, எப்போதுமே அந்த போர்வைக்குள்ளே போத்திக்கிட்டு வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வைஸ் கொடுத்துருப்பாப்புல. சொல்லப்போனால் அட்வைஸ் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சர்னாகவும் சொல்லியிருப்பாப்புல. ஓகேவா? ஸோ ஆனாலும் இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து எடுத்துகிட்டு வராங்க சுபிக்ஷா. நான் ஒரு மீனவ பொண்ணு, எங்கள் வீட்டில் வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து நடந் நடக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நான் கான்செப்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருடைய முகங்கள் வந்து மாறிடுச்சு. குறிப்பாக விக்கல்ஸ் விக்ரமுடைய முகம் வந்து மாறிடுச்சு. மேபி இதை வச்சு ஸ்கோர் பண்ணுறாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் விக்கல்ஸ் விக்ரமுக்கு இருக்கா, இல்லை இதை மட்டுமே பண்ணுறாளே, இதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தால் மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்து இருக்கா அப்படிங்கிறது தெரியல. பட் எனிஹவ் அது வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஏதோ ஒரு இடத்துல இடிக்குது. ஓகேங்களா? விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஏதோ ஒரு இடத்துல நான் மீனவ பொண்ணு, நான் மீனவ கம்யூனிட்டிலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறது விக்கல்ஸ் விக்ரமுக்கு குத்துது. ஓகே, ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டாக வெளிப்படுத்துகிறாரு. இதை மட்டுமே நீ சொல்லிட்டு இருக்காத, இதை தாண்டி வேறு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, ஆக்டிங் ட்ரை பண்ணு, பாட்டு மட்டும் பாடாத, புரட்சி பாட்டு அப்படின்ற மாதிரியே வந்து போயிடாத, ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து நேற்றுக்கு வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதனெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர வரும்போது தேர் லைக் அவங்க ஒரு மாதிரி முகமெல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இவ வேற எப்போ பார்த்தாலும் வந்துட்டாளா அப்படின்ற லெவலுக்கு வந்துருந்தது. But end of the day வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸை பிச்சிட்டாங்க, பிச்சு பிச்சு பிச்சிட்டாங்கப்பா. ரியலாக சொல்கிறேன், ஒரு ஆக்ட்ரஸ், ஒரு ட்ரைன்டு ஆக்ட்ரஸால் இவ்வளோ ஃபுல் ஃப்ளெக்ஜடாக பண்ண முடியும், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நார்மலாக இருந்து வந்த ஒரு பொண்ணால், ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருந்து, யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக வந்து இருந்து, அங்கேருந்து வந்து ஒரு ஆக்டிங் ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் மற்றவங்களை கண் கலங்க வைக்கிற விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அது வேற லெவலுங்க. பிச்சிட்டாங்க சொல்ல போனால். லிட்டராக நான் வந்து சொன்னேன்ல, சுபிக்ஷா வந்து அந்த கான்செப்ட் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கும்பொழுது, பிரஜன் அவர்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்பொழுது எப்படி எல்லாருடைய முகமும் மாறியதோ, இவளுக்கு வேறு எதுவுமே தெரியாது, எப்பயுமே இதை தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லி முகங்கள்லாம் மாறியதோ, அதே முகங்கள் இருந்தால் ஒரு மாதிரி ரொம்ப மனசெல்லாம் கஷ்டப்பட்டு ரொம்ப வருத்தத்தோட சுபிக்ஷா வந்து பார்க்க முடிஞ்சது. அதாவது அவரோட ஆக்டிங்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அப்படி என்ன சொல்கிறது, கொண்டாடுற விதமாக அந்த கண்கள் வந்து மாறியது அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்ப்போமா. அதாவது சுபிக்ஷா அவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து காலேஜுக்கு போகணும். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புயல், கடல் அந்த ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வராங்க. அப்போ பிரஜன் அவர்கள் தான் அப்பாவாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ பிரஜன் அவர்கள் வந்து கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் நம்மளோட சுபிக்ஷா வந்து விடலை, இல்லைப்பா நீங்கள் போகக்கூடாது, என்ன நீ நான் என்ன நான் சமத்தா வந்து காலேஜுக்கு போய்க்கிறேன், நான் போயிடுறேன் வரேன் எல்லாமே பண்ணிக்கிறேன், பட் இருந்தாலும் நீங்கள் வந்து கடலுக்கு வந்து போகக்கூடாது, கடலுடைய சீற்றமெல்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ரொம்ப எனக்கு பயமாக இருக்குது, வேண்டாம் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லைம்மா நான் பத்து வயசுலேருந்தே கடலுக்கு போயிட்டுருக்கேன், நீ என் கூட வந்திருக்க, தம்பி என் கூட வந்திருக்கான், அம்மா என் கூட வந்திருக்கான், எனக்கு தெரியாதா கடல் அலையை பற்றி, எனக்கு எல்லாமே தெரியும், நான் போகிறேன், என்ன ஆகாது எனக்கு, நான் கண்டிப்பாக ரிட்டன் வருவேன், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து சொல்லிவிட்டு, அதாவது சுபியோட அப்பா.
அவர் வந்து சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலுக்கு வந்து போகிறாங்க. ஓகேவா? ஸோ கடலுக்கு போனதுக்கப்புறம் வித்தின் the ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷாவுடைய ஃபோனுக்கு வந்து வருது. It's means கால் வருது. கால் வந்து பேசும்போது சுபிக்ஷாவுடைய அப்பா வந்து இறந்துட்டாங்க கடல் சீற்றத்தினால அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நேரத்தில் வந்து சுபிக்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் சுபிக்ஷா அவர்கள் வந்து அவங்க அப்பாவை பார்த்து அழுகிற மாதிரி சில சீன்ஸை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், பிளாஸ்ட்டு வேறு லெவல் எமோஷ்னலான ஒரு விஷயம். அது நான் எனக்கு தெரியல, I don't understand why I am crying அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த ஆக்டிங் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்க அழுறதெல்லாம் சத்தியமாக மனசளவில் தொட்டு போயிட்டு வருடி வெளியே போ வரும்ல ஒரு ஒரு எமோஷன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த ஒரு கான்செப்ட் வந்து எவ்வளோ எலாபரேட்டாக வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக பின்ட்ராப் சைலண்ட்டாக எல்லாருமே ஒரு மாதிரி எப்ஜேவெல்லாம் சுத்தமாக பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தான். அதுலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அரோராவெல்லாம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமாக கலாய்ச்சிட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அரோராலாம் அப்படியே அப்படியே பின் ட்ராப் சைலண்ட் ஆகிட்டாங்க. ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்ரலாக ஒரு மாதிரி வந்து ஆயிடுச்சு. விக்ரமால் சுத்தமாக பார்க்கவே முடியல. விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி கண்ணை மூடிட்டாப்புல, கண்ணை மூடிட்டு என்னடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க நம்ம சுபிக்ஷா அவர்கள். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது கொஞ்சமாக நம்ம வந்து இப்படி நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா அது அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ ஒரு விஷயமா வந்துருந்தது. பிரஜனை பற்றி நம்ம சொல்லவே தெரியல. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே வந்து நடிச்சிட்டு இருக்காப்புல. நான் சின்ன வயசாக இருக்கும்போதுலேருந்தே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து இருந்துகிட்ருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நடிப்பார் அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியாதா? ஸோ அதெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதே கிடையாது. ஆனால் ஒரு மனச மனசுன்னு ஒன்று வேணும், ஓகேவா? அப்படி ஒரு கேரக்டரில் வந்து நடிக்கிறதுக்குன்னா அவர் நடித்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் இறந்துட்ட மாதிரி வந்து நடிப்பாப்புல. ஸோ அது எல்லாருக்கும் அது டக்குன்னு மைண்டுக்கு வந்து ஓகே இது கேரக்டர் தானே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ண மாட்டாங்க. படங்கள்லேயே இருந்தால் கூட ஹீரோக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாவர மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது பண்ணி மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிப்பாங்க. ஓகேவா? ஏன்னா சாவறது அப்படிங்கிறத வந்து இந்த சமுதாயம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்காது. ஏன்னா ஹீரோ அப்படின்றவன் அப்படி கிடையாது இல்லை. ஹீரோ அப்படின்றவங்களாம் எல்லாத்தையும் தாண்டி தானே, யமதர்மனையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு ஆளாக தான் ஹீரோவை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஹீரோ வந்து சாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சாவர மாதிரி வந்து நடிக்கிறது, ஸோ அதுக்கப்புறம் அவர் ஆன்மாவாக வந்து சுபிக்ஷா கிட்ட பேசுகிற மாதிரி, சுபிக்ஷா வந்து ஃபோட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கும்போது ஆன்மாவாக வந்து பேசுவாப்புல. அதெல்லாம் சரியான கான்செப்ட்டு, ரியலாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இதெல்லாம் எபிசோடில் டெலிகாஸ்ட் ஆச்சு அப்படின்னா சத்தியமாக போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் விஜய் டிவி கண்டிப்பாக எடிட் பண்ணி அதை தூக்கிறோம் அப்படின்றதுல மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த பக்கம் வந்து எஃப்ஜேவுக்கு பொண்ணு பார்க்குறது வேலையெல்லாம் வந்து போட்டுட்ருக்கான் அப்படின்ற போது சுபிக்ஷா அவெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ ரியலாகவே அதெல்லாம் வந்து காமிச்சிருந்தாக்கா மக்கள்கிட்ட பெருசாக போய் ரீச் ஆகிருந்திருக்கும், பெருசாக போய் சேர்ந்துருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் கட்டிங்கில் தூக்கிடுவாங்க. எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம் உள்ளே போட்டுனுக்குறானுங்க. கமருதீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்வதி வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு போகிறாங்க. பார்வதிக்கு வந்து பார்த்தி பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அம்மாவான் கமருதீனுக்கு. கமருதீன் கேட்குறாப்புல, எனக்கு ஒன்று ரெண்டு பொண்ணெல்லாம் வேணாப்பா, ஒரு மூணு நாலு பொண்ணு கொடுங்க, அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு பொண்ணு இவர் சொல்கிறாப்புல, ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு பொண்ணுன்ற மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. இந்த காமெடியெல்லாம் போடுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து போடாமல் ஒரு பொண்ணு அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கா அப்படின்றத பற்றி யோசிக்காமல் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. பட் இன்றைக்கி எபிசோடில் தான் அதெல்லாம் தெரியும். ஓகே மக்களே, அதை பற்றி பார்ப்போம். ஸோ இதை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.